நாளை அட்சய திருதியை என்பதால் கூட்ட நெரிசலை தவிர்க்க இன்றே பலர் நகை கடைகளில் குவிந்தனர். தங்களுக்கு பிடித்தமான நகைகளை தேர்வு செய்து பணத்தை செலுத்திய வாடிக்கையாளர்கள் நாளைய தினம் நகைகளை வாங்கிச் செல்வோம் என்று கூறுகின்றனர். ஆண்டுதோறும் சித்திரை மாத அமாவாசைக்கு பிறகு மூன்றாவது நாள் வரக்கூடிய திருதியை நாளே அட்சய திருதியை நாளாகும். அன்றைய நாளில் வாங்கப்படும் பொருட்கள் இல்லத்தில் குறைவின்றி நிறைந்திருக்கும் என்று நம்பப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டின் அட்சய திருதியை நாளை என்பதால் இன்றே பலர் நகைக்கடைகளில் குவிந்தனர். கூட்ட நெரிசலை தவிர்க்க இன்றே தங்களுக்கு பிடித்தமான நகைகளை தேர்வு செய்து பணத்தை செலுத்தும் வாடிக்கையாளர்கள் நகைகளை மட்டும் நாளை வாங்கிக் கொள்வோம் என்று கூறுகின்றனர்.
நாளைக்கு ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும் இல்லையா? ஸோ இன்றைக்கே வந்து டிசைட் பண்ணிவிட்டு எல்லாமே செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நாளைக்கு நல்ல நாள் பொழுதும் நாளைக்கு வாங்கினோன்னா நிறைய மல்டிப்புளாக நகை வந்து இன்னும் நமக்கு சேர்ந்துட்டே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி மாடல் டிசைன் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து வாங்கிக்கலாங்க.
அட்சய திதிக்கு முன்னிட்டு நாங்கள் வந்து நகை எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். எப்போவுமே நாங்கள் வருஷமான நான் அட்சய திதிக்கு எடுப்போம். இன்றைக்கே ஸ்டார்ட் ஆகிறதுனால நாளைக்கு ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும்னுட்டுக்காக நாங்கள் இன்றைக்கே வந்து எடுத்துருக்குறோம்.
நாளைக்கு கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கிறனால மாடலை செலக்ட் பண்ண முடியாது. நாளைக்கு மாடல் செலக்ட் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. பார்த்தீங்கன்னா க்ரௌடாக இருக்கிறனால ஈஸியாக இருக்காது. இன்றைக்கி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இன்றைக்கே வந்து செலக்ட் பண்ணி வச்சுட்டு நாளைக்கு வாங்கிக்கிடுவோம். நாளை அட்சய தேதிங்கிறனால நாளைய நாளில் வாங்கிப்போம்.
அட்சய திருதியையொட்டி வாடிக்கையாளர்களின் வசதிக்காக நாளை காலை ஐந்து மணிக்கே கடையை திறக்க சில நகைக்கடைகள் திட்டமிட்டுள்ளன.
ரேட் ஃபிக்ஸிங், அதாவது வந்து அட்வான்ஸ் புக்கிங் அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் ஆஃபரை வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். அப்போ இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, தங்கம் விலை ஏறினாலும் இறங்கினாலும் அதுக்கு பற்றி அவங்க கவலைப்பட தேவையில்லை. அப்போ அந்த அட்வான்ஸ் புக்கிங் சிஸ்டமை எங்ககிட்ட அவங்க வந்து புக்கிங் செய்யும் பட்சத்தில் அவங்க டெலிவரி அக்ஷய திருதியைக்கு டெலிவரி வாங்கும்போது தங்கம் விலை ஏறினாலும் அவங்களுக்கு வந்து அதில் அந்த மாற்றம் வராது. எந்த விலைக்கு அவங்க புக் பண்ணாங்களோ அந்த விலையை அவங்க எடுத்துக்கலாம். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் அஞ்சு டு பத்தே வந்து நாங்கள் கடையை வந்து ஓப்பன் பண்ணக்கூடிய காலையில் ஃபைவ் ஓ கிளாக்கே நாங்கள் வந்து எங்களோட ஷோரூம்ஸை நாங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கான முயற்சி எடுத்திருக்கோம். அப்போ எல்லா கஸ்டமர்ஸுமே வந்து அந்த டைம்லேயே வந்து வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த அட்வான்ஸ் புக்கிங்க்கு அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஏறுமுகத்தில் உள்ள தங்கம் விலை அட்சய திருதியை நாளில் வழக்கம் போல் அதிகரிக்குமா அல்லது குறையுமா என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.